சேப்பாக்கத்தில் புதிதாக கட்டப்பட்ட பொதுப்பணித்துறை சென்னை மண்டல தலைமை பொறியாளர் அலுவலக கட்டடத்தை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். சென்னை மண்டல தலைமை பொறியாளர் அலுவலகத்திற்கு போதிய இடவசதி இல்லாததால் தனியாக கட்டடம் புதிய அலுவலக கட்டடம் ரூபாய் இருபத்து மூன்று புள்ளி ஐந்து கோடி செலவில் கட்டுமான பணிகள் நிறைவடைந்தது. முதல் தளத்தில் தலைமை பொறியாளர் அறை மற்றும் அலுவலகங்கள், கோட்ட பொறியாளர் அலுவலகங்களும், இரண்டாம் தளத்தில் தலைமை கட்டட கலைஞர் அறை மற்றும் அலுவலகங்கள், நூலகம் மற்றும் கலந்தாய்வு கூடமும், மூன்றாம் தளத்தில் கண்காணிப்பு பொறியாளர் அறை மற்றும் அலுவலகங்கள், கூட்ட அரங்கு மற்றும் பிற கட்டட கட்டுமான உபகோட்டம் அலுவலகங்கள் செயல்பட உள்ளது. இதனை பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் ஏ வ வேலு தலைமையில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்து பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். மேலும் பொதுப்பணித்துறை வளாகத்தில் மகளிருக்கான உணவு கூடம், புதிதாக மின்னணு திரை, சென்னை தரமணி பொதுப்பணித்துறை வளாகத்தில் நுழைவாயில் திறந்து வைக்கப்பட்டது.